சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரம் தேவாரம் திருவாசகமும் உய்வித்தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் பொற்றாழியம் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளே போற்றி போற்றி. இந்த நால்வரையும் வணங்கி நம்ம மாணிக்கவாசகர் அருளி செய்த திரு திருக்கோவையார் பாவை பாடின வாயால் கோவையும் பாடணும்னு சொல்லி மாணிக்க வாசகரை பாடச் சொன்னார் நம்ம சிவபெருமான். இப்போ நாமும் இந்த திருக்கோவையை பாடிக்கிட்டு வரோம். இந்த திருக்கோவை ஒவ்வொருத்தவங்க பதிவில் வரும், வராது. செல்ஃபோனில் பார்த்தீங்கன்னா புக்கில் பார்த்தா தான் படிக்க முடியும். என்னோடய ஃபோன்லேயே ஒரு ஃபோனில் வரல. இது அது மாதிரி பார்த்து இருக்கிறவங்க படிங்க, இல்லைன்னா இதை கேளுங்க. திருக்கோவை நம்ம அவசியம் பாடணும். பாவை பாடின நாம் திரு திருவாசகத்தை முற்றோதல் பண்ணுறோம், திருக்கோவையும் பாடணும். பாடுவோம், படிப்போம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்ப்பெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியாதவங்கன்னு இருக்கக்கூடாது. தேவாரம் திருவாசகம் அவசியம் எல்லாரும் படிக்கணும், பாடணும். நம்மளுடைய அன்றாட தேவைக்கு திருவாசகமும் தேவாரமும் முக்கியம். ஆகையினால அனைவரும் படிங்க, பாடுங்க. நம்மளுடைய வாழுங்காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் நம்மளுக்கு டெபாசிட்டு. வாழுங்காலத்தில் செல்வத்தை கொடுக்கக்கூடியது, போகும் காலத்தில் இறைவனுடைய திருவடியை காட்டக்கூடியது. இந்த தேவாரம் திருவாசகம் பாடினீங்களா, இவங்க விசா வாங்கிட்டாங்க வாங்கன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இது தேவாரம் திருவாசகம் கேட்காத காதான் குள்ள நிறையச்சி அப்படின்ட்டு போவோமா. அந்த மாதிரி தேவாரம் திருவாசகத்தெல்லாம் படித்து நல்ல சொல்லு கேட்ட காது தான் இது, இது நல்லதை பார்த்த கண்ணு தான் அப்படின்னு சொல்லி இந்த கைகாலெல்லாம் இறைவனை தொழுதது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். இந்த நான் நமச்சிவாயத்தையே பாடி இருக்குது, இவங்களை மேலே கூப்பிடுங்கப்பா, வர சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால நம்மளுடைய புண்ணிய லிஸ்ட்டில் இதெல்லாம் போய் சேரும். இதெல்லாம் கேளுங்க, பாருங்க, படிங்க. திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ணாமல் எங்களை வீடியோவை பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இவங்க பார்க்குறாங்க அதனால் வ அப்படின்னு இல்லை, உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். கமெண்ட் பண்ணுறவங்க இன்னும் ஒரு சந்தோஷம், கமெண்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு சந்தோஷம், வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நல்ல ஆதரவு கொடுங்க, மென்மேலும் சப்ஸ்கிரைபர் பெருகணும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒவ்வொரு பதிவுலையும் ஐந்து ஐந்து பாட்டை பார்த்துக்கிட்டு வரோம். மொத்தம் முப்பத்தி ரெண்டு பாடல்கள். கோவை பதிமூன்று பகற்குறி.
பதிமூணாவது பாகம்.
எட்டாம் திருமுறையில் திருக்கோவையார் மாணிக்கவாசகர் அருளி செய்தது.
திருக்கோவையார்
மருங்கணைதல். தோத்து ஈன் மலர் பொழில் தில்லை தொல்லோன் அருள் என்ன முன்னி முத்து இன் முத்து ஈன் குவளை மென் காந்தளின் மூடி தன் ஏர் அளப்பாள் ஒத்து ஈரங்கொடியின் ஒதுங்குகின்றாள் மருங்குல் நெருங்க பி பித்தீர் பனைமுலைகாள் என்னுக்கு இன்னும் பெருக்கின்றதே. கொலு. வாணுதல் அறிவை நாணுதல் கண்ட கோதை வேலவன் ஆதரவு உரைத்தது. ஏழு. பாங்கி அறி உரைத்தல். அலிநீடு அலகத்தின் அட்டிய தாதும் அணி அணியும் ஒளிநீள் சுரிகுழல் சூழ்ந்த ஒன்மாலையும் தன்னரவு உன் கலினி எனச் செய்தவன் கடல் தில்லையன்னாய் கலங்கள் தெளினி அனைய பொன்னே பண்ணு கோலம் திருநுதலே. கொலு. நெறி குழல் பாங்கி அறிவு அறிவித்தது.
அறிவித்தது.
எட்டு. உன் மகிழ்ந்துரைத்தல். செழுநீர் மதிக்கண்ணி சிற்றம்பலவன் திருக்கழலே கெழுநீர் மயில் சென்று கிண்கிணி வாய்க்கொள்ளும் கல் அகத்த கழுநீர் மலர் இவள் யான் அதன் கண் மருவி பிரியா கொழுநீர் நரப்பருகும் பெருநீர்மை அலிகுலமே. கொலு. தன்மலர் கோதையை உள்மகிழ்ந்து உரைத்தது. ஒன்பது. ஆயத்தூய்த்தல். கொழுந்தாரகை முகை கொண்டல் அம்பாசடை விண்டு மடுவில் எழுந்து ஆர்மதிக் கமலம் எழில் தந்து என இப்பிறப்பில் அழுந்தாவகை எனை ஆண்டவன் சிற்றம்பலம் அணையாய் செழுந்தாது அவிழ் பொழில் ஆயத்துச் சேர்க்க திருத்தகவே. கொலு. கனைக்கடல் அன்ன கார்மயிர் கனத்து புனை மடமானை புகவிட்டது.
துணை மடமான
பத்து. வந்து கூடல். பொன்னையான் தில்லை பொங்கரவம் பொன்னையான் தில்லை பொங்கரவம் புன்சடை மிடைந்த மின்னையான் அருள் மேலவர் போல் மெல்விரல் வருந்த மென்னையாய் மரியே பரியேல் வெறியார் மலர்கள் இன்னன யான் கொணர்ந்தேன் மணந்தாள் குழற்கு ஏய்வனவே.
கொழு நெறியுறு குழலியை நின்றிடத்து உய்த்து பிறை நுதல் பாங்கி பெயர்ந்து அவர்க்கு உரைத்தது.
பத்து பாட்டு ரெண்டாவது பாகம்.
பத்து. இதோட பத்தாவது பாடல் முடிச்சிருக்கோம். திருக்கோவையை நாமும் படிப்போம், பாடுவோம் வாங்க. எல்லாத்தையும் நம்ம படித்து பாடி அர்த்தம் தெரிஞ்சுக்கணுமா? இல்லை. தெரியலனாலும் பாட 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 நம்மளுக்கு தேவாரம் திருவாசகம் எப்படி நம்மளுக்கு வந்ததோ அந்த மாதிரி இந்த திருக்கோவையை பாட சிவபெருமானுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம். சிவபெருமான் மகிழ்ச்சி வந்து அவருக்கு மகிழ்ச்சி வந்தால் நம்மளுக்கு சந்தோஷம் தானே. அவர் மகிழ்ச்சியில் திளைத்து நம்மளுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பாரு. இந்த திருக்கோவையை அனைவரும் பாடுங்க. பாட முடியாதவங்க கேளுங்க. கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை, தில்லை கூத்தனுடைய பேரருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
manikkavasagar திருவடிகளே போற்றி போற்றி.